Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் வந்து கல்யாண வீடுகள் எல்லாம் செய்வாங்க. இப்போ ஸ்பெஷலாக அதுதான் வந்து டிஃபனுக்கு கொடுக்குறாங்க, Javarisi Idli. இது வந்து சாகோ இட்லின்னு கூட சொல்லுவாங்க. நான் சாகோ இட்லின்னு சொல்லியிருக்கேன். இதை இதே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப Tasty யாக இருக்கும். ஆனால் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க செய்யலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் நைலான் பத் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு மாவு ஜவ்வரிசி எடுக்காதீங்க, நைலான் ஜவ்வரிசி தான் நல்லாயிருக்கும். மாவு ஜவ்வரிசி சரியாக வராது. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நைட்டு ஃபுல்லாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா எயிட் ஹவர்ஸ் ஆகுது இதை நல்லா ஊற வைக்கணும், இல்லைன்னா அது சரியாக வராது. இப்போ காலையில் இதுக்காக ஒரே கப்பு ரவை எடுத்திருக்கேன். இதே கப்பில் தான் நான் எல்லாமே எடுக்கிறேன். இப்போ ஒரு பேனில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அது பொரிஞ்ச உடனேயும் அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு நான் இப்படி சின்ன சின்னமாக உடச்சி போட்டிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் பொரிய விடணும். பொரிய விட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த ஒரு கப் ரவை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடுங்க. நல்லா வறுத்துறணும். மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம எந்த கப்பெல்லாம் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பே யூஸ் பண்ணுங்கள். எதுனாலும் டம்ளரோ எதையோ எடுத்துக்கலாம். ஆனால் வேறு வேறு எடுத்து மெஷர்மெண்ட்டை தப்பு பண்ணிடாதீங்க. ஒரே கப்பை வச்சு எல்லாத்தையும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ரவை வறுத்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து எல்லா இட்லிக்கு மாவு ரெடி பண்ணணும். இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம அடுத்து இட்லி மாவு ரெடி பண்ணலாம். பாருங்கள் எப்படி மணல் மாதிரி இருக்குன்னு, அந்த அளவுக்கு வறுத்து எடுக்கணும். இப்போ இதை ஃபுல்லாக வந்து நான் மிக்சிங் பவுலில் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ராத்திரி ஊற வச்சுருந்தோம் இல்லையா ஜவ்வரிசி, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். நான் வந்து இந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சம் முங்கி ஒரு ஒரு ரெண்டு மூணு மில்லி மீட்டர் அளவுக்கு தான் வந்து த தண்ணி கூட வச்சுருந்தேன். இப்போ இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் வந்து நம்ம ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதுக்கு இதுக்கு தேவையான அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே கப்பில் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், ரவை எடுத்திருக்கேன், தயிர் எடுத்திருக்கேன், அடுத்து தண்ணி அதே ஒரே கப்லேயே அளந்து ஊற்றிருக்கேன். இது கரெக்டாக வரும் இதே பதத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை மூடி இருபது நிமிஷம் அல்லது இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வச்சுருங்க. நான் வந்து முப்பது நிமிஷம் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் இப்போ எப்படி கெட்டியாக வந்துருச்சுன்னு, மாவு மாதிரி வந்துருச்சு இல்லையா? இது வந்து இந்த பதம் தான் கரெக்டான பதம். இது வந்து மே நம்ம கூடவும் வேண்டாம் குறையவும் வேண்டாம். நான் க செஞ்சது கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக பொடி பொடியாக நான் இருக்கேன், நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன், ஒரு சின்ன கேரட்டை துருவி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த மாவு கூட கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்யணும்னா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துருக்கேன். ஈனோ இல்லைன்னா ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோடா சேர்த்துக்குங்க, பலகார சோடா. இப்போ வந்து இதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா இதை வந்து பொங்க வச்சு நம்ம இப்போ மாவில் கலந்தாச்சு. கலந்து விட்டுட்டு இப்போ கரெக்டாக நான் இட்லி தட்டெலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் எண்ணெயெல்லாம் தடவி நம்ம ஈனோ போடுறதுக்கு முன்னாலே இதெல்லாம் ரெடி பண்ணிடணும். இட்லி பாத்திரமும் தண்ணி வச்சு கொதிச்சிட்ருக்கு. இப்போ ஈனோ போட்ட வேகத்துக்கு நம்ம இதை எல்லாத்தையும் கலந்து விட்ட உடனேயும் நம்ம இட்லி பிளேட்ஸில் நம்ம இதை இட்லி எல்லாம் வந்து ஊற்றி இப்போ நம்ம ஸ்டாண்டில் அடுக்கி வச்சாச்சு. தண்ணியும் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளே நம்ம இட்லி வச்சு மூடி பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து ஆயிரும். நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கொஞ்சம் ஃப்ளேமை வந்து லோவில் அல்லது லோ மீடியமில் வச்சுக்குங்க. இப்போ பாருங்கள், குத்தி பார்த்தாச்சு, அதில் ஒட்டியே வரல. நம்ம இந்த பிளேட்ஸை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எடுத்து இந்த மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி இட்லியை எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையான இட்லியாக வந்துருச்சு. இதுலேயே ஒட்டலை பார்த்தீங்களா? இப்போ அடுத்த இட்லியை எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ இந்த இட்லியை பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பர் டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ இதை பி நல்லா ரெ ரெண்டாக பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டான இட்லி நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு வரமிளகா, ஆறு ஏழு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், இதில் கொஞ்சோண்டு புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இது வறுத்த நில இது பீனட்ஸ், அதாவது நிலக்கடலை இது எடுத்திருக்கேன். இது ஹாஃப் பகுதி எடுத்தீங்கன்னாக்கா ஒரு பகுதி அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்குங்க. தேங்காயை விட இது வந்து அரை பகுதியாக வச்சுக்குங்க நிலக்கடலையை. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு உளுந்து போடணும். உளுந்து போட்டுட்டு நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு கொஞ்சம் லோ அல்லது லோ மீடியமில் கொஞ்சமாக வச்சு லைட்டாக வச்சு நல்லா வறுத்துக்குங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்ல உளுந்தம் பருப்பு, அந்த டைமில் நம்ம புளி, வெள்ளைப்பூடு, இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்து விடணும். கொஞ்சம் வந்து இப்போ பூண்டு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இதில் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல எத்தனை வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இதில் நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ண இது நிலக்கடலை தான், அதை தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தோட கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்துட்டு சிவக்கெல்லாம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் அதில் வந்து ட்ரை ஆகணும். அந்த தண்ணி பதம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கினா போதும். பார்த்துங்க, கலர்லாம் ரொம்ப ஒன்றா மாறலை, அப்படியே கொஞ்சம் ட்ரை ஆகிருக்கு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருவோம். இதை நல்லா ஆற விடணும். ஆறுனதுக்கப்புறம் எப்போவுமே இந்த வதக்கின சாமான்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மிக்சிலேருந்து தூக்கி வெளியில் அடிச்சிரும், ரொம்ப கஷ்டம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு நம்ம சட்னி பதத்துக்கு. கொஞ்சம் சில பேர் குறை குறைன்னு வச்சு சாப்பிடுவாங்க, சில பேர் வலுவலுன்னு வச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஓரளவுக்கு லைட்டாக குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் அரை டீஸ்பூன் இது கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்து பொரிய விட்டுருக்கேன். பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கடுகு பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா தான் உளுந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் அது உளுந்து சிவக்கும் போது நம்ம கறிவேப்பிலை சேர்க்குறோம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம சட்னியில் ரெ சேர்த்தாச்சு. இப்போ நம்மளுடைய Kadalai Chutney யும் ரெடி ஆயிருச்சு, ஜவ்வரிசி இட்லியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சூடோடு பரிமாறுங்க. எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.